Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 5வது வசனம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று இந்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். அன்பின் தேவனுடைய நாமத்துக்கு எல்லா கனமும் மகிமையும் உண்டாவதாக. இந்த உலகத்திலே நாம் ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு தேவனுடைய அன்பு மிகவும் அவசியமாயிருக்கிறது. இன்றைக்கு நிறைய சமயத்தில் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களிலும் அந்த கிறிஸ்துவ ஜீவியத்திலும் முன்னேறாமல் அல்லது முன்னே கடந்து போகக்கூடாமல் இருப்பதற்கு காரணம் இந்த அன்பின் ஆவியானவருடைய அந்த அன்பை நாம் குறைத்து ருசி பார்க்கிறபடினாலும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் மேலே வைத்திருக்கிற நம்முடைய குறைவான நம்பிக்கையே காரணமாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். We need to continually remind ourselves, not by our own strength. நம்முடைய சொந்த பலத்தால முயற்சியாலோ இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம ஆசீர்வதிக்கப்படவோ அல்லது முன்னேறவோ முடியாது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய அன்பை கொண்டு அவைகளை செய்துவிட முடியும். பை காட் ஸ்ட்ரென்த், அவருடைய பலத்தினாலே நாம் அந்த கிறிஸ்துவனுடைய அன்பை எட்டி பிடிக்க அல்லது ருசி பார்க்க முடியுமாய் இருக்கிறது. நம்ம சொந்தமாக அதை செய்ய முடியாது. தேவனுடைய பலத்தால தான் அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய விலையேறப்பட்ட அன்பை நாம் ருசி பார்க்கவும் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவரினாலே நம்முடைய இருதயங்களிலே இயேசு கிறிஸ்துவின் அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அன்பின் ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிற பொழுதுதான் இந்த உலகத்துல தேவ சித்தத்தின்படியே நம்ம ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை, சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலே வாழ முடியும். இந்த உலகம் முழுவதும் ஒரு வெறுப்புணர்வுக்குள்ளே கிடக்கிறது.
The hatred is seen among the men. இன்றைக்கு அன்பு குறைந்து போகிறதை நாம் கண்ணார பார்க்கிறோம். ஆனால் ஏசப்பா சொல்றாரு, நீ இந்த உலகத்தில் என் சித்தத்தை அறிந்து வாழ்வதற்கு என் அன்பினாலே நிறைந்திருந்தால் அவைகளை நீர் பெற்றுக்கொள்ள முடியும். எப்ப கிடைக்கிறது? ஒவ்வொரு நாள் உள்ளான மனுஷன் அவன் தேவ ஆவினாலே புதுப்பிக்கப்படுகிற பொழுது அந்த அன்பு நமக்குள்ளே ஊற்றப்படுகிறதா இருக்கிறது. அதுதான் தேவனுடைய சித்தம். நீங்க அந்த அன்பு உள்ள வர வர நீங்க ஆசீர்வாதமாகி கொண்டே இருப்பீங்க. அப்பதான் தேவனுடைய சித்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்துவானவர் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார். எபேசியர்ல அழகான இந்த வார்த்தைகள் உண்டு. 3ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே நாம் வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இவ்விதமாய் எழுதுகிறார், இது நிமித்தம் நான் பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பத்துக்கும் நாமக்காரனாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிதாவை நோக்கி முழங்கால் படியிட்டு நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். Every day you need to renew your strength in God. 17வது வசனம் 3:17, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி. அதைத்தான் சொல்றார், நீங்க அந்த கிறிஸ்துவின் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடு கூட. அப்ப சொல்றாரு, ஏசப்பாவுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த அன்பின் ஆவியானவர் உனக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறாரு. ஆனால் அந்த அன்பினுடைய அகலத்தையும் ஆழத்தையும் உயரத்தையும் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எப்படி கிடைக்கும்? நீங்க கிறிஸ்துவுக்குள்ளே உங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிற கிறிஸ்துவின் அன்பிலே வேரூன்றி நீங்க, அவர் சொல்றாரு, உள்ளான மனுஷன்ல அனுதினமும் நீங்க பலப்படுகிற பொழுது, நிரம்புகிற பொழுது அந்த அன்பின் ஆவியானவரை நீங்க ருசிக்க முடியும். அப்பதான் அந்த அறிவு கெட்டாத அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்ப நம்ம இந்த அன்பை நம்ம சுயமா புரிந்து கொள்ள முடியாது. இந்த அன்பின் ஆவியானவர் ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிட்டா, இந்த அன்பின் ஆவியானவர் நம்ம நிறைச்சிட்டா, இந்த உலகத்துல ஒரு பெரிய சுனாமி வந்தாலும் நீந்தி ஜெயிச்சிடலாம். அது போல இந்த உலக பயணத்துல நீங்க தேவ அன்பினால நீங்க அனுதினமும் நிறையப்பட்டு அந்த அன்பு, அறிவு கெட்டாத அந்த அன்பை நோக்கி ஒவ்வொரு நாளும் நிரம்புங்க. நமக்குள்ள அந்த அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. அதை ருசி பாருங்க. அப்ப நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாமா? இன்றைக்கு பிசாசு பிரேக் போடுகிறான். நமக்கு எப்படி தெரியுமா? தந்திரமா அவன் பிரேக் போடுறான். நமக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டில் ஆபேல் பற்றி நம்ம வாசிக்கிறோம், காயினை பற்றி வாசிக்கிறோம். அங்க வெறுப்புணர்ச்சி என்ன நடந்தது? தான் சகோதரனையே கொலை செய்து போட்டான். ஆனா இன்றைக்கும் அதை குறித்து தேவன் கணக்கு கேட்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு பிசாசு நமக்குள்ள அப்படித்தான் இந்த அன்பை எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையை நம்மளாலே குறைத்து கொள்ள பிரேக் போடுவதற்கு வெறுப்பை, கசப்பை, எரிச்சலை, கோபத்தை, வைராக்கியத்தை நமக்குள்ள வைத்துருவான். ரொம்ப ஜாக்கிரதையா பரிசுத்த ஆவியில நிரம்பி அந்த அன்புக்குள்ள நான் வளர்ந்து கொண்டே இருக்கிறேன், அந்த அன்பு எனக்குள்ள பெருகி கொண்டே இருக்கிறதா என்று பாருங்கள். அங்கே உங்க ஆசீர்வாதத்தையும் தேவ சித்தத்தையும் கண்டு கொள்ளுவீர்கள். அன்பின் ஆவியானவர் இந்த நாளிலே உங்களை விசேஷித்த விதமாய் பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, உம்முடைய அன்பின் ஆவி வழியா எங்களுக்குள்ளே உம்முடைய அன்பு எங்களுடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கசப்பு, வெறுப்பு, ஆண்டவரே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வேதனைகள், பயங்கள் உள்ளத்துக்குள்ளே போட்டு குழப்பிக் கொண்டிருக்கும் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவைகளிலிருந்து விடுதலை தருவீராக. இந்த அறிவு கெட்டாத அன்பை ஆண்டவரே அனுதினமும் ருசி பார்க்க, உமக்குள்ளே பலனடை அன்பிலே வேரூன்றிக் கொள்ள உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். கிறிஸ்துவின் அன்புக்கு விரோதமாய் இருக்கிறவைகள் எல்லாம் உங்களுடைய மனதிலிருந்து எடுபட்டு போவதாக இரத்தத்தாலே மறைத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.